இன்றைய காலகட்டத்தில் சின்னவங்க முதல் பெரியவங்க வர அனைவரும் சந்திக்கிற பிரச்சனையில ஒன்றுதான் தலைமுடி உதிர்தல். இது மட்டும் இல்லாம இளநர, சிறு வயதிலேயே வழுக்க இப்படி சொல்லிக்கொண்டே போலாங்க. இதற்கு தீர்வா இஞ்சியை பயன்படுத்தாமன்னு உங்களுக்கு தெரியுமா? இதற்கு தேவையான பொருட்களை பார்த்தோம்னா இஞ்சி 1, ஒலிவ் ஆயில் 1 டேபிள் ஸ்பூன், தேன் 1 டேபிள் ஸ்பூன். முதல்ல இஞ்சியில தோலை நீக்கி துருவி கொள்ள வேணுங்க. பிறகு துருவிய இஞ்சியை ஒலிவ் ஆயில் மற்றும் தேன் சேர்த்து நன்கு மென்மையா அரைச்சு கொண்டா தலைமுடியின் அடர்த்தியை அதிகரிக்கிற இஞ்சி மாஸ்க் ரெடி ஆயிரும். தலைமுடியை நீர்ல நனைச்சு பிறகு தயாரிச்சு வச்சிருக்க மாஸ்கை ஸ்கேல்ப் முதல் முடியின் நுனி வர தடவி ஷவர் கேப் கொண்டு தலையை முழுமையா மூடி 40 நிமிடம் ஊற வச்ச பிறகு ஷாம்பு அல்லது சீயக்காய் போட்டு தலைமுடியை கழுவ வேணுங்க. இந்த மாஸ்கை வாரத்துக்கு 2 அல்லது 3 முறை பயன்படுத்தி வந்தா தலைமுடி உதிர்வது குறைஞ்சு முடியோட அடர்த்தி அதிகமாகி நன்றாக வளர்ந்திருப்பதை நீங்களே பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.